Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடியினுடைய நீண்ட நாள் கனவு நேத்து மதுராந்தகத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல நிறைவேறிச்சுங்க. அவர் ஆரம்பத்திலிருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதிமுகவில் வந்து கரெக்டான நேரத்துக்கு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துவே, மாபெரும் கூட்டணியை அமைப்பே அமைப்பேன்னு சொல்லி ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்ப சொல்லிட்டு இருக்கிறப்போ எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியை கேலி கூத்தா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் நெருங்க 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 எடப்பாடியினுடைய அரசியல் வியூகம் தனித்தன்மை வாய்ந்ததாக தெரிஞ்சுதுங்க. இப்போ மோடி தலைமையில செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல கூட்டம், ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்துல ஏற்கனவே எடப்பாடியார் என்ன சொன்னாங்க, தேதி பிக்ஸ் பண்ணோன்னையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைத்து பேரும் மேடையிலே தோன்றுவார்கள் ஒரு கருத்தை சொன்னார். ஆனா அப்ப அந்த கருத்தை சொல்லுறப்போ எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு தனித்தனியா தான் இருந்தது. யார் யார் தனித்தனியா இருந்தாங்க? ஜான் பாண்டியன், அவர் தமிழக முன்னேற்ற மக்கள் கட்சின்னு அவர் ஒன்று வச்சிருந்தார், அவர் தனியாக தான் நின்னார். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்னு அவர் தனியாக தான் இருந்தார். டிடிவி தினகரன் அவர் ஒரு பக்கம் தனியாக தான் இருந்தார். இந்த ஏசி சண்முகம் எல்லாருமே 2024 நடந்த பாராளுமன்ற தேர்தலில் நடந்த இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாம் கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாங்க, இன்க்ளூடிங் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் உட்பட சொல்றோம். இப்போ இதை வச்சுக்கிட்டு எடப்பாடியார் சொல்லிக்கிட்டே இருப்பார், ஒரு பெரும் மாபெரும் கூட்டணி அமைப்பேன் அமைப்பேன் அமைப்பேன். அந்த அமைப்புங்கிற சொல்றது வந்து இப்ப கூட்டத்தில் நிரூபணம் ஆயிடுச்சு. இப்ப நடந்த கூட்டத்துல எந்தெந்த கட்சி கலந்துக்கிட்டுன்னு சொன்னா, பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசனுடைய பிரிவு, அமமுக டிடிவி தினகரன் கட்சி, புதிய நீதி கட்சி அவர் ஏசி சண்முகம் அவருடைய கட்சியும், இந்திய ஜனநாயக கட்சி இந்த பாரிவேந்தர் வச்சிருப்பார் இல்லைங்களா, அந்த பாரிவேந்தர் இந்திய ஜனநாயக கட்சியும், ஃபார்வேர்டு பிளாக்ல ஒரு பிரிவு, அகில இந்திய ஃபார்வேர்டு பிளாக் அதுல ஒரு பிரிவும், இந்தியாவிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிர்ப்பு, ஆனா தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்த அகில இந்திய ஃபார்வேர்டு பிளாக் கட்சி கூட்டணி, ஜி.கே. வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸ், ஜெகன்மூர்த்தியினுடைய புரட்சி பாரதம் கட்சி, ஜான் பாண்டியனுடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி, உழைவர் உழைப்பாளர் கட்சி செல்லமுத்து இருப்பார். இப்ப ஆக மொத்தம் பார்க்கறப்ப 11 கட்சி, ஒரு மாபெரும் கூட்டணி. இந்த கூட்டணியில தற்சமயம் இல்லாம இருக்கிறவங்க யாருன்னு சொல்லி சொன்னா, ராமதாஸ் அது ஒரு பிரிவு, அவர் இல்லை. ஓபிஎஸ் இல்லை, பிரேமலதா இல்லை. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் பிரேமலதா கட்சி இந்த மோடி நடத்துகிற கூட்டத்துக்கு மதுராந்தகத்துக்கு உள்ள பங்கேற்கிறதுக்கு வரல. கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் சரியான ஒத்துழைப்பு இல்லாத காரணமாக அவங்கள வந்து மேடை ஏறுறதுக்கு இல்லை. இந்த சூழ்நிலையில இந்த நீரும் நெருப்புமா இருந்தாங்க பாத்தீங்களா? யாரு நீரும் நெருப்புமா இருந்தது? எடப்பாடி பழனிசாமியும் டிடி தினகரனும் தான் நீரும் நெருப்புமா இருந்தாங்க. எதிரும் புதிருமா இருந்தாங்க. கதாநாயகனும் வில்லனுமா இருந்தாங்க. இப்படி இருந்தவங்க நேற்று கூட்டத்துல எல்லாம் அண்ணன் தம்பின்னு சொல்லி எல்லாம் ஒண்ணு சேர்த்துக்கிட்டாங்க. அதற்கு முன்னாடியே அன்புமணி ராமதாஸ் அவரு இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாலேயே எடப்பாடி பழனிசாமி தலையில நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைஞ்சுக்கிறேன்னு சொல்லி அவர் வந்து இணைஞ்சுக்கிட்டாரு. அப்ப ஜான் பாண்டியன், இது யார் யாரு வெளியே போனாங்களோ அவங்க எல்லாருமே ஒரே கூட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ ஒரு மரத்தின் கீழ் இருப்பான்னு சொல்றீங்களா, ஆல் இன் ஒன் ரூஃப்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே கூட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் தான் பேசப்பட்டவர்கள். டிடிவி தினகரன் என்ன சொல்றாரு, எங்களுக்குள்ள பகையாளி பண்ண சண்டை இருந்தது உண்மைதான், அந்த சண்டை இருந்ததை நாங்க ஏத்துக்கிறோம். ஆனாலும் மோடி அழைச்சதன் பேர்ல 2026 அம்மா ஆட்சி அமைக்கணுங்கிறக்காக வேண்டி நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்துக்கிட்டேன்னு சொல்லி அவர் சொல்றார். எடப்பாடி பழனிசாமியும் அப்படித்தான் சொல்றாரு. அவரு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறாங்க. நாங்க எல்லாம் அம்மாவினுடைய பிள்ளைகள், அம்மா எங்களை வளர்த்தி இருக்கிறாங்க, அம்மாவினுடைய பிள்ளைகள் வந்து நாங்க எங்கேயும் போவோம், எங்களுக்குள்ள சண்டை இருந்து நாங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டோம். புரட்சி தலைவி அம்மா ஆட்சி 2026 தொடரணும், அந்த அம்மா ஆட்சி பயணப்படணும் அப்படிங்கறக்காக வேண்டி நாங்க எல்லா கசப்பையும் மறந்துட்டு ஒண்ணு சேர்ந்து இப்ப இருக்கிறோங்கிறார். இப்போ இந்த இடத்துல எடப்பாடியினுடைய கனவு 100க்கு 100 பளிச்சிருச்சு. இப்போ மாபெரும் கூட்டணி எடப்பாடி அமைச்சு கூட்டணியில அசைக்க முடியாத தலைவர் எடப்பாடிங்கிறத நேற்று நிரூபிச்சிட்டார் அவரு. இப்ப 2026 அதுக்கு முன்ன என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, எடப்பாடியார் போய் தமிழக வெற்றி கழகத்துக்கு, ஜனநாயகன் கட்சி தமிழக வெற்றி கழகத்தை வந்து அவர் தளபதி விஜய்கிட்ட போய் பேசிட்டு இருக்கிறாரு, கூட்டணி பேசுறாரு, பிரேமலதா கிட்ட பேசுறாங்க, இப்படி பல்வேறு கருத்தை சொல்லி அவங்கள திசையை திருப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம், ஆனா பிரேமலதா வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். பிரேமலதா வந்து வந்து அவருடைய சதீஷ் வந்து சுதீஷ், எல்கே சுதீஷ் வந்து பார்த்ததான் பேசுனது எல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் அந்த கூட்டணி உடன்பாடு எட்டப்படவில்லை. அவங்களும் வந்து கடலூரில் நடந்த மாநாட்டில் போன மாதம் நடந்ததில் வந்து நான் அறிவிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க, ஜனவரி மாதம் அறிவிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க, கூட்டத்தில் அறிவிக்கல. அவர் என்ன ஒரு கருத்தை சொன்னார்னா, இன்னும் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இன்னும் ஒருங்கிணைக்காம இருக்கிறாங்க, அதனால நாமளும் வெயிட் பார்த்துட்டு காத்திருந்து பார்த்துட்டு அப்புறம் கூட்டு சேரலாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரேமலதாவுக்கு பழம் நழுவி பாலில் உழுவுற கதையை எடப்பாடி கூப்பிட்டார். ஆனால் பிரேமலதா கட்சியில வந்து ஏதாவது ஒரு திட்டத்தை வச்சுக்கிட்டு அவர் எப்பவுமே ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைப்பார். திமுகட்டையும் பேசுவாங்க, அண்ணா திமுகட்டையும் பேசுவாங்க. இந்த இடையில தமிழக வெற்றி கழகத்திலையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாருமே கழட்டி விட்டாங்க. இப்போ பிரேமலதா அவருடைய நிலைமை போன தடவை நின்ன மாதிரி தனியாக நிற்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் பேச்சுவார்த்தைக்கு ஒழுங்கா வந்து அண்ணா திமுகவோட சேர்ந்தா, ஏற்கனவே நாங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம், பிரேமலதாவுக்கு வாழ்வு அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தா தான் வாழ்வுன்னு சொல்லியிருக்கிறோம், இல்லைன்னா வாழ்வு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி திமுக பக்கம் போனாலும் அவங்களுக்கு சரியான மரியாதை இருக்காது. அண்ணா திமுகவில் எப்படியாவது ஏதோ குறைஞ்ச சீட்டாவது கொடுத்து சேர்ந்துக்கிட்டாக்கா அவங்ககிட்ட ஒன்றும் வாக்கு வங்கி ஒன்றும் அதிகமாக இல்லைங்க. அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு 2 சில்லற வாக்கு தான் அவங்ககிட்ட இருக்குது. இப்போ போன தடவை வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து அவர் 8.75% என்ன ஓட்டு வாங்கினாரு. அப்போ அமமுக 2.4% ஓட்டு வாங்குச்சு. அப்போ அமமுக அந்த தடவை பார்க்குறப்ப 5வது இடத்துல நின்றுது. இப்போ அமமுக வந்து அந்த கட்சி கூட்டணி கட்டுக்கோப்பு அப்படியே இருக்குது. இப்போ 2021 ஒரு அனைத்து இந்த அண்ணா திராவிட தோற்கடிக்கப்பட்டு அந்த ஓட்டு விகிதாச்சாரத்தை பார்க்குறப்போ ஒரு 3.25% ஓட்டு தான் அதிமுக தோற்பதற்கு காரணம். இப்போ டிடிவி தினகரன் கிட்ட வந்து எவ்வளவு இருக்குன்னா 2.75, கிட்டத்தட்ட 3% ஓட்டு தினகரன் கிட்ட இருக்கிறதுனால தினகரன் இருக்கிறவங்கெல்லாம் அப்படியே இருந்தாங்க. ஒரு சிலர் அவர் மட்டும்தான், இந்த மாணிக் ராஜாங்கிறவரும் 2 மாவட்ட செயலாளர் மட்டும்தான் வரல. மற்றபடிக்கு அப்படியே எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட உலகம் கட்டுக்கோப்பா இருக்கிற மாதிரி தினகரனும் கட்டுக்கோப்பா இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி 2026 முதலமைச்சரா நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி யாரு சொல்லிட்டாரு? தினகரன் சொல்லிட்டாங்க. எடப்பாடி மனமும் வந்து 2 பேரும் உட்கார்ந்து அண்ணன் தம்பி சண்டை. இப்போ இந்த மாயாண்டி குடும்பத்தார் சினிமாவில் பிரிஞ்சு போன அண்ணன் தம்பியெல்லாம் தனித்தனியா இருப்பான், எல்லாம் கடைசியா ஒன்று சேர்ந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்ப மாயாண்டி குடும்பம் மாதிரி இப்ப அதிமுகவுக்குள்ள எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டத்துக்குள்ள வந்துருச்சு. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி 11 கட்சியை தற்சமயம் கையில வச்சிருக்குது. அந்த 11 கட்சியும் அந்தந்த பகுதியில வலுவான கட்சி தான். இப்ப ஜான் பாண்டியன் அந்த பக்கம் எடுத்த ராமநாதபுரம் பக்கம் எடுத்துக்கிட்டாக்க ஜான் பாண்டியனுக்கு வலுவா இருக்கும். ஜெகன்மூர்த்திக்கு நம்ம சென்னையில அந்த போரூர் பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து அங்கே வலுவா இருப்பார் ஜெகன்மூர்த்தியார். அவரு அவர் அப்பா காலத்துல இருந்தே வலுவா இருப்பார். இப்போ ஆத்தூர் பக்கம் பார்த்தீங்கன்னா பாரிவேந்தன் இந்திய ஜனநாயக கட்சி இருக்கிறாங்க இல்லையா, அவர் இருப்பார். இந்த விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த சரௌண்டிங்ஸில், வேலூர் இந்த பக்கமெல்லாம் எடுத்துக்கிட்டாக்கா இந்த ஏசி ஜன்மத்தினுடைய புதிய நீதி கட்சி அவங்கெல்லாம் கொஞ்சம் வலுவாக இருப்பாங்க. இப்போ எல்லா வலுவானவங்க அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க சேர்ந்தனால அந்தந்த ஏரியாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு 100க்கு 100% வெற்றி பெறுவதற்கு நேற்றெல்லாம் அடித்தளம் போட்டாச்சு. இப்போ அடுத்த கட்டமாக இனி பிரச்சாரத்துக்கு போவாங்க. இப்போ இதில் ரொம்ப மோசமாக போனது யாருன்னு சொன்னால் நம்ம ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் கட்சியில் வந்து இழுபறியாக இருந்துகிட்டு இருக்கிறனால ஓபிஎஸ் கட்சியில் இருந்த மனோஜ் பாண்டியன் திமுக போய் சேர்ந்துக்கிட்டார் முன்னைய. இப்போ வைத்தியலிங்கம் அண்மையில் போய் சேர்ந்துக்கிட்டார் அவரு. இப்போ அவரும் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓபிஎஸ்க்காக வச்சிருந்தவர் தான். மனோஜ் பாண்டியன் வச்சிருந்தப்போ ஓபிஎஸ்னுடைய அணுகுமுறை சரியில்லை. ஓபிஎஸ்னுடைய அணுகுமுறை சரியில்லாதனால அவங்க எல்லாமே சரி இனிமேல் நாம் இருந்தால் நம்ம அரசியல் வாழ்வு நமக்கு சூனியமாயிரு, நாமெல்லாம் முற்றுப்புள்ளி ஆயிடுவோம், ஜீரோ ஆயிடுவோம்னு சொல்லி அவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு உண்டான கட்சி தேடி போயிட்டாங்க. இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார். ஆனால் அதே சமயத்துல தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்பட்டிருக்கின்றது. அதைத்தான் நாம முக்கியமா கருத்தில் கொள்ள வேண்டும். இப்ப தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில எல்லாம் வாங்க வாங்கன்னு வலை விரிச்சுது, நீ வா நாவான்னு சொல்லுச்சு. யாருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு அரசியல் ரீதியா கட்சின்னு போய் எந்த கட்சியும் இதுவரையிலும் போய் சேரலீங்க. அதிமுக இருக்கக்கூடிய இந்த கோபி பகுதியில் இருக்கிற செங்கோட்டையன் ஒருத்தர் தான் அங்க போய் அவங்க இழுத்தாங்க. கொங்கு மண்டலத்துல வந்து நாம தலை நிமித்தலான்னு பார்த்தாங்க. அவரும் அங்க போய் இந்த தை பொங்கலுக்கு முன்னால நிறைய பேர் கூட்டணியில் சேருவாங்க அப்படின்னாங்க. தை பொங்கலும் போச்சு, பின்னால பாருங்க நாங்க. இப்போ செங்கோட்டையனும் அங்கே தனித்து விடப்பட்டு விட்டார். இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு குறிப்பிட்ட சதவீதம் வாங்குவாங்க. இப்போ ஏதாவது ஒரு கூட்டணி சேர்ந்திருந்தாங்கனாக்கா தமிழக வெற்றி கழகம் பிற்காலத்துல பேசப்படுகின்ற கட்சியாக மாறி இருக்கும். இப்போ ஓபிஎஸும் தனித்து விடப்பட்டாச்சு, தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்பட்டாச்சு. இப்ப எடப்பாடி தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்குது. கிட்டத்தட்ட மதுராந்தகத்தில் நடந்த கூட்டத்தில் பார்த்தா ஒரு 5-6 லட்சம் பேர் கூடியிருப்பாங்க. அதுல என்ன ஒரு ஹைலைட்னு சொன்னா, தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து நான் ஏத்துக்கிறேன்னு சொன்ன உடனேயும் மேடையில பேசுறார். அருமை சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர், கழகத்தினுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொன்ன உடனே கூட்டத்தில் அப்படியே விசில் பார்க்கணும், தொண்டர்கள் எல்லாம் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அண்ணா திமுக எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு, அதனால நம்மளை அசைக்க முடியாது அப்படிங்கிற நிலைமையில தான் இப்போ அண்ணா திமுக வலுவான கூட்டணியா இருக்குது. இந்த கூட்டணி அமைஞ்சதை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பயம் தொற்றி கொண்டு விட்டது. தமிழக வெற்றி கழகமும் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்குது, எலெக்ஷன் நிற்கலாமா வேண்டாமாங்கிற மாதிரி அவங்க யோசனையில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராவது உறுதி செய்யப்பட்டு விட்டது. நன்றி, வணக்கம்.